அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான கதையை பார்க்கலாங்க. அதாவதுங்க, இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்யணும் அப்படின்ன உடனே ஒரு பய உணர்வு. ஐயோ, நமக்கு லாஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது, நமக்கு ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்குமா, நம்மளால் இஎம்ஐ கரெக்டாக கட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு பய உணர்வு நம்ம மனசில் இருக்குது. அதே போல் ஒரு வேலை செய்யணுன்னா இந்த வேலை நமக்கு செட் ஆகுமா, ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பய உணர்வு. அதே போல் ஒரு கார் ஓட்டணும், நம்ம கரெக்டாக ஓட்டிடுவோமா, எங்கேயாவது இடிச்சிடுவோமா அப்படிங்கிற பய உணர்வு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு சாம்பார் வைக்கணுமா, ஆஹா சாம்பார் கரெக்டாக வந்துடுமா அப்படிங்கிற ஒரு பய உணர்வு. ஒரு வீடு வாங்குகிற விஷயத்தில், கார் வாங்குகிற விஷயத்தில், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும், உடனே ஒரு பய உணர்வு. எனக்கு அந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவோமா, இல்லை ஒரு மார்க்கில் போயிடுமா, எனக்கு இந்த சூழ்நிலை இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளை பயமுறுத்துது ஒரு பய உணர்வு. நமக்கு உடனே பயம் வந்துடுது. ஸோ இந்த பய உணர்வு வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இருக்குது. இந்த பயத்தை எப்படி தட்டி தூக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை உணர்த்துது. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு ராஜா ரொம்ப சிறப்பாக நாட்டை ஆண்டிகிட்ருக்காரு. நிறைய நாடுகள் எல்லாம் கைப்பற்றி ஊர் மக்களோட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருக்கு ஒரு ஆசை, ஒரு கடல் பயணம், நீண்ட நாள் கடல் பயணம் போகணும், தன்னோட நண்பர்கள்லாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. 60 நாள் பயணம் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அதுக்கு ஒரு டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். யார் யார் வரணும்னு சொல்லிட்டு அவரோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் லிஸ்ட்டு போட்டே இருக்கார். அப்புறம் முக்கியமான மந்திரிகள், படை தளபதிகள், அப்புறம் அந்த உணவு சமைக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் லிஸ்ட்டு போட்டு ஒரு 250 பேர் சேர்ந்துட்டாங்க. ஒரு டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அந்த டேட்டும் வருது. எல்லாருமே அந்த கப்பலில் ஏறுறாங்க. ஊர் மக்கள்லாம் அவங்கள வழி அனுப்பி வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. ஏன்னா அவரோட நீண்ட நாள் கனவு. அப்படியே ட்ராவல் ஆகுது. அந்த கப்பல் அப்படியே போயிட்டுருக்கும் பொழுது அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே நீல வானத்தை பார்க்குறாரு, அப்படியே கடல் தண்ணியை பார்க்குறாரு. அப்படியே அந்த கப்பல், ஒரு ராஜா போகிறாருன்னா அந்த கப்பல் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படியே சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு சந்தோஷமாக போகிறாரு. ஒரு 3 கிலோமீட்டர் தான் போயிருக்கும். போன உடனே ஒரு வேலையாட்கள், சமையலாள் பார்த்திங்கன்னா ரொம்ப கத்துறான்.